என் அன்பு குழந்தையே, யாரோ எதையோ சொல்லிவிட்டார்கள், எதையோ உளறிவிட்டார்கள் என்பதற்காக, அவர்களுடைய பேச்சுக்காக அதையே நினைத்து பெரிதாக எண்ணிக்கொண்டு அதற்காக வருந்திக் கொண்டே இருக்கின்றாயே. இனி உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்காலத்தில் நிகரில்லாத அளவிற்கு நான் கொடுக்கும் சந்தோஷங்களை இப்போது நீ அனுபவிக்கப் போகின்றாய். இப்படி கவலைப்பட்டும் கஷ்டப்பட்டுமே உன்னுடைய வாழ்நாட்களை வருத்தத்திலேயே போக்கப் போகிறாயா என்ன? கிடைக்க வேண்டியது சரியான நேரத்தில் கிடைக்காமல் போய்விட்டால் மீண்டும் அது உன்னை வந்து சேர்வது கடினமானதாக மாறிவிடும் என் செல்லமே. நான் உனக்கு கொடுக்கும் போதே எல்லா விஷயங்களையும் சரியாக பெற்றுக்கொள். தேனீக்களைப் போலவும் எறும்புகளைப் போலவும் உழைத்து உண்ண கற்றுக்கொள். நீ உழைப்பின் மூலமாகவும் முயற்சியின் மூலமாகவும் கிடைத்த பலனை அனுபவிக்க கற்றுக்கொண்டால் அது உன்னுடைய வாழ்க்கையில் அமைதியையும் அன்பையும் கொடுக்கும். மாற்றத்திற்கும் ஏமாற்றத்திற்கும் பெரிய வித்தியாசம் என்று எதுவுமே கிடையாது. உனக்கு பிடித்தவர்கள் செய்த சில மாற்றம்தானே உனக்கு ஏமாற்றமாய் அமைந்துவிட்டது. யாரை நீ முழுவதுமாக நம்பினாயோ, யார் உனக்கு நல்லது செய்வார்கள் என்று எதிர்பார்த்தாயோ, அவர்கள் எதுவுமே செய்யாமல் இருந்ததுதான் உனக்கு ஏமாற்றத்தை கொடுத்து விட்டது என்பது எனக்கு தெரியும். ஆசை இல்லாமல் செய்யும் எந்த செயலுமே பாவத்தை உண்டாக்காது. ஆசையுடன் செய்யும் எந்த செயலும் புண்ணியத்தையும் உனக்கு தராது என் செல்லமே. எதை செய்தாலும் யாருக்கு செய்தாலும் எந்த பிரதிபலனையும் பார்க்காமல் புண்ணியம் செய்ய கற்றுக்கொண்டால் அதன் பலனானது மிகப்பெரிய அளவில் அளப்பரியதாக இருக்கும். வாழ்க்கையில் தேவையில்லாத சில விஷயங்களை கடந்து போய்விட வேண்டும். தேவையில்லாத சில மனிதர்களை மறந்து விட வேண்டும். நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் தர்மம் ஜெயிக்கத்தான் போகின்றது. நீ நினைத்ததை நான் உனக்கு நல்லபடியாக நடத்தி கொடுக்கத்தான் போகின்றேன். மற்றவர்கள் உனக்கு தந்த துரோகத்தை மனதார ஏற்று அவர்களுக்கு மன்னிப்பு வழங்க கற்றுக்கொண்டாலே நீ மகிழ்ச்சியும் நிம்மதியும் நிறைந்த வாழ்க்கையை பெற்று விடுவாய். ஆனால் மீண்டும் அவர்கள் அப்படி ஒரு துரோகத்தை உனக்கு செய்யும் அளவிற்கு அவர்களுக்கு அப்படி ஒரு வாய்ப்பை மட்டும் கொடுத்து விடாதே. யார் உனக்கு துரோகம் செய்தார்களோ அந்த நொடியிலிருந்தே அவர்களிடமிருந்து விலகி வாழ கற்றுக்கொள். நிச்சயமாக உன்னுடைய வருங்கால சூழ்நிலை மாறத்தான் போகின்றது. பொய் என்ற கவசம் உன்னை காக்கும் என்று நம்பாதே என்றெல்லாமே. ஒரு நாள் உண்மை எனும் அஸ்திரம் உடைத்தெறியும் போது அந்த பொய் உன்னை மிகப்பெரிய அளவில் துன்பப்படுத்திவிடும். தேவையில்லாமல் எந்த இடத்திலும் பொய்யே பேசாதே. மன தூய்மையோடு நீ செய்யும் செயல்களால் தான் உனக்கு புண்ணியம் கிடைக்கின்றது. அந்த புண்ணியமும் நீ செய்யும் நன்மைகளும் தான் எப்போதும் உன்னை நிழல் போல பாதுகாத்துக் கொண்டிருக்கும்.
இது நாள் வரையில் நீ செய்த நன்மைகளுக்கும் புண்ணியத்திற்குமான பலனாகத்தான் இப்போது உன்னுடைய பெருமாள் உன்னுடைய வருங்காலத்தில் நல்லது நடக்க வேண்டும் என உனக்கான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றேன். உறவுகளோடு நீ இருந்தால் என்னுடைய பார்வை மட்டும்தான் உன் மீது இருக்கும். நீ மகிழ்ச்சியாக வாழ்கின்றாயா என்பதற்காக நான் பார்த்து கொண்டே இருப்பேன். ஆனால் தன்னந்தனியாக நீ தவிக்கும் போதும் உறவுகளும் நண்பர்களும் உற்றாரும் இல்லாமல் நீ இருக்கும் சூழ்நிலையிலும் உனக்கு துணையாக நானே வந்து நிற்பேன் என்றெல்லாமே. மற்றவர்கள் செய்த தவறுகளையும் அவர்களுக்கு இருக்கும் குறைகளையும் பற்றி நீ அதிகமாக யோசிக்காதே. அது ஒருபோதும் நல்லது கிடையாது. உன்னுடைய மனப்பான்மையில் நீ எப்போதும் அமைதியுடன் இருக்கும்படி பார்த்துக்கொள். யாருடைய குறைகளையும் பற்றி நீ யோசிப்பதால் அது சரியாகிவிடப் போகின்றதா என்ன? இல்லைதானே. அதே போல அளவுக்கு மீறிய பொறுமை கூட சில சமயங்களில் மடத்தனமாக மாறிவிடக்கூடும். அதனால் முடிந்த வரையில் பொறுமையாக இரு. முடியாத பட்சத்தில் துணிந்து நின்று தைரியமாக என்ன யோசித்தாயோ அதை பேசிவிடு. இந்த உலகத்தில் உள்ள எல்லா இன்பங்களுமே அழியக்கூடியதுதான். எல்லா இன்பங்களும் இறுதியில் துன்பத்தில் தான் வந்து முடியும் என்பதை மறவாதே. ஒரு பெரிய கூட்டத்திடம் நிறைய மனிதர்களோடு சேர்ந்து தவறான விஷயத்தை செய்வதை விட தனி ஒருவனாக நீ நேர்வழியில் பயணிப்பதுதான் சிறந்ததாக இருக்கும் என்றெல்லாமே. நீ அன்போடு இருந்தால் எல்லா மனிதர்களின் மனங்களையும் உன்னால் வெல்ல முடியும். உன்னுடைய தகுதியையும் திறமையும் அறிவையும் வைத்து இந்த அகிலத்தையே கூட உன்னால் ஜெயிக்க முடியும். வருங்காலங்களில் இதுதான் நடக்கப் போகின்றது. எல்லோரும் பார்த்து வியக்கும் அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை உயர்வானதாகவும் சிறப்பானதாகவும் வாழப்போகின்றாய். எல்லாம் உனக்கு நல்லதாகவே நடக்கும்படி உன்னுடைய பெருமாள் இப்போதே உன்னை ஆசிர்வதிக்கின்றேன் என்றெல்லாமே. ஆராயக்கூடிய அறிவு மட்டும் இல்லை என்றால் கண்முன் நடந்தாலுமே கூட இது கனவாகி இருக்குமோ என்கின்ற சிந்தனையில் அது கடந்துவிடும். அதனால் என்ன நடந்தாலும் எது செய்தாலும் அது நல்லதா கெட்டதா சரியா தவறா என்று ஆராய தவறாதே. என் அன்பு குழந்தையே, இப்போது நான் கூறுவதை கண்களை மூடி மன அமைதியோடு முழுவதுமாக கேள். என் கண்மணியே, இப்போது நீ பிரச்சனைகளில் சூழ்ந்துதான் இருக்கின்றாய். துன்பங்கள் உன்னுடைய தலைக்கு மேல் சென்று கொண்டுதான் இருக்கின்றது. ஆனால் அதற்கெல்லாம் கவலைப்பட்டு கொண்டு சோர்ந்து போய் உட்கார்ந்து விட்டால் உன்னுடைய வாழ்க்கைக்காக யார் போராடுவார்கள்? உனக்கு நீயேதான் துணை. உனக்காகவும் உன்னுடைய எதிர்காலத்திற்காகவும் நீதான் செயல் புரிய வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையை மாற்ற உன்னால் தான் முடியும். புத்தியும் மனமும் சேர்ந்து உன்னை சுற்றியுள்ள பிரச்சனைகளை தகர்க்க செய்தால் அதற்கு பெயர்தான் தைரியம்.
அதை மனதில் கொண்டு தைரியமுடைய ஆத்மாவாக எந்த சூழ்நிலையையும் எதிர்கொள்ள கற்றுக்கொள். அதற்காக அந்த தைரியத்துடன் உன்னுள் இருக்கும் கோபம், ஏமாற்றம், விரக்தி ஆகியவற்றால் சற்று தடுமாறி தீய வழியில் செல்லக்கூடாது. அது உனக்கு நல்லதல்ல. நீ செய்யும் எந்த காரியமும் எனக்கு தெரியாமல் நடக்காது. எதையும் பொறுக்க முடியாமல் தேவையற்ற கோணல் சிந்தனைகளை நினைத்து அசை போடுகின்றாய். முதலில் அந்த மனக்குப்பைகளை மூட்டை கட்டி தூக்கி எறிந்துவிடு. அது உனக்கு நிச்சயம் ஆறுதலாக இருக்கும். அதுதான் உனக்கு நல்லதும் கூட. அற்புதங்கள் இனி உன்னுடைய வாழ்க்கையில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரையில் சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். பல ஏமாற்றங்களால் நீ மனம் வருந்துகின்றாய். வருந்தாதே கண்மணி. எல்லாவற்றிற்கும் உனக்கு நிச்சயமாக பதில் கிடைக்கும். உன்னுடைய பக்கத்தில் தான் உன்னுடைய அப்பா நான் இருக்கின்றேன். உனக்காகவே இருக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கை ஒளிமயமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனக்கு நிம்மதியான ஒளிமிகுந்த வாழ்க்கையை அமைத்துக் கொடுப்பதற்காகத்தான் உன்னுடைய அப்பா நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். அது என்னுடைய கடமையாகும். நான் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்த்துவதற்காக பல முறை உன்னுடைய கோரிக்கைகளை நான் நிறைவேற்றி தந்துள்ளேன். அதை நீ உணர்ந்தும் உள்ளாயல்லவா? உனக்கான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை தேடி வந்தடையும். அதற்கான நல்ல மாற்றங்களும் வழிமுறைகளும் நாளை முதலே தொடங்கும். என் அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் அரங்கேற சில அறிகுறிகளை நாளையே நீ உணர்வாய். உனக்கான விஷயங்கள் நிச்சயமாக உன்னை வந்து சேரும். அவசரப்படாமல் இரு. நமக்கு இது கிடைக்குமோ நடக்குமோ என்று எண்ணாதே. உனக்கு நல்லதே நடக்கும். நல்லது மட்டும்தான் நடக்கும். எது நிகழ்ந்த போதிலும் நான் என்னுடைய அப்பாவை விட்டு விலக மாட்டேன். பெருமாளின் மீது உள்ள நம்பிக்கையை இழக்க மாட்டேன். நல்லது நடக்கும் என்கின்ற பரிபூரணமான நம்பிக்கையோடு தொடர்ந்து என்னுடைய வழியில் சென்று கொண்டே இருப்பேன் என்று உறுதிமொழிகொள். குழந்தையே, கண்ணீர் விடும்போது துடைக்கவோ ஆறுதல் கூறவோ நட்போ உறவோ இல்லை என்று உடைந்து விடாமல் தன்னுடைய கையால் துடைத்துக் கொண்டு செல்பவனிடம்தான் இருக்கின்றது தன்னம்பிக்கையும் துணிச்சலும்.